ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்றப்போ நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். வலியே வராதவங்களுக்கு கூட கிராமத்து சைடில் பாட்டிமார்கள் பயன்படுத்துகிற ஒரு எளிமையான விஷயம் சொல்ல போகிறேன். வலியே வராதவங்களுக்கு கூட இமீடியட்டாக பெயின் வர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான காலம்னா அது நம்மளுடைய உயிரை கொடுத்து வயிற்றுல இருக்க குழந்தைய பெற்றெடுக்கிறது தான். இதை சுகப்பேறு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வலிக்கு பயந்துட்டு சிசேரியன் பண்ணுறாங்க, டெலிவரி பெயின் வராமல் சிசேரியன்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? உங்களுக்கு இயற்கையாகவே சுகப்பிரசவ வலி வரணும் அப்படின்றப்போ நான் இப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நார்மலாகவே உங்களுக்கு நார்மல் டெலிவரி நடக்கும். ஃபஸ்ட்டு நார்மல் டெலிவரி நடந்தால் என்ன பெனிஃபிட்ஸு, சி செக்ஷன் நடந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு சொல்கிறேங்க. முதல் பிரசவமாக இருந்தால் உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? சி செக்ஷன் ஆச்சு அப்படின்றப்போ அந்த தையல் புண்ணுலாம் ஆறத்துக்கு கொஞ்ச நேரம் ஆகும். குழந்தை பிறந்த உடனே கொஞ்ச நாள் ஆகும். குழந்தை பிறந்த உடனே குழந்தைய தூக்க முடியாது, கொஞ்ச முடியாது, சரியாக பால் கொடுக்க முடியாது, எழுந்து கரெக்டாக பாத்ரூம் போக முடியாது. இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். தவிர்க்க முடியாத காரணத்தால் உங்களுக்கு நடக்குதுன்றப்ப பிரச்சனை இல்லை, ஓகே, அக்செப்டடு. இல்லை வலிக்கு பயந்து பயந்து வேண்டாம் நீங்களே வாண்டடாலாம் சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு ஒன் ஹவரோ அது மாதிரி பெயின் தான், சரியாக போயிடும். ஆனால் நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா எந்த ஒரு விஷயமும் உடம்புல பண்ண மாட்டாங்க. குழந்தைக்கு உடனே பால் சுரக்க ஆரம்பிச்சிடும், பால் கொடுத்துடலாம். குழந்தைக்கு நம்ம பண்ணுற விஷயம் நம்ம ஆட்டோமேட்டிக் நம்மளே குழந்தைக்கெலாம் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் சி செக்ஷனை விட நார்மல் டெலிவரி ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அது நிறைய பேர் பெயின் வராதவங்களா இருப்பீங்க இல்லையா? என்ன பண்ணால் நார்மல் டெலிவரி பண்ணலான்றது ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறாங்க. ரொம்ப முதல் முக்கியமான விஷயம், ஒன்பது மாதம் ஆயிடுச்சு அப்படின்னாவே நீங்கள் சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பாட்டில் பேரிச்சம்பழம் சேர்த்துக்கணும், லைட்டாக ஒரு துண்டு அனாச்சி பழம் சேர்த்துக்கணும். இது நீங்கள் வந்து பிரசவ வலி தூண்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்றப்ப ரெகுலராக உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து வர ஆரம்பிக்கும். இதில் பிரசவ வலி தூண்டக்கூடிய ஒரு அமிலம் வந்து இருக்குது, சத்துக்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு சுகர்லாம் இருக்குன்றப்போ பேரிச்சம்பழம் ஒரு மட்டும் எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி சாப்பிட்ற விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப குழந்தை வெயிட் போட்டாங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகாது. உணவு விஷயத்தில் கவனம் தான் இருந்தால் மட்டும் தான் குழந்தை கரெக்டான வெயிட்டில் இருப்பாங்க. அதுக்குன்னு சாப்பிடாம இருக்க சொல்லலை. கொஞ்சம் ஜூஸு, கொஞ்சமாக சாதம், நிறைய காய்கறிகள் அது மாதிரி எடுத்துக்கணும். நிறைய சாதம் எடுத்துக்கூடாதுன்றது திரும்ப திரும்ப சொல்கிறேன் உங்ககிட்ட, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஒன்பது மாதம் ஆயிடுச்சுன்னு சுகப்பிரசவம் ஆகணுன்றப்போ கொஞ்சம் உலர் திராட்சைகள் சாப்பிட்ணும். அப்புறம் ஒரு கே அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு அதெல்லாம் லைட்டாக சாப்பிட்றது வந்து அவாய்ட் பண்ணிடணும். வேர்க்கடலை வந்து வேக வச்சு சாப்பிட்ணும், பச்சை பயிர் வேக வச்சு சாப்பிட்ணும். இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்றப்ப உடம்பு தேவையான சத்துக்களை கொடுக்கும், வெயிட் போடாமல் இருப்பீங்க. இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து கொஞ்சமாச்சும் வேலை செய்யணும். அதாவது ஒரு சின்ன வெள்ளை கிளாத் மாதிரி துணி மாதிரி எடுத்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அஞ்சு டைல்ஸ் ஆறு டைல்ஸை பிடிச்சிக்கோங்க. அழகாக உட்காந்துன்னு அந்த வீட்டை நல்லா நவுந்து நவுந்து தொடங்க. நல்லா க்ளீனாக இருந்தால் கூட இந்த மாதிரி பண்ணுறதால இடுப்பெலும்புகள்லாம் விரிவடையும், செர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும், டெலிவரி பெயின் ஆட்டோமேட்டிக்காக தூண்டப்படும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணணும், சரிங்களா? பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து வரும்.
ரெண்டாவது, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தினமுமே சுக்கு தண்ணி, சுக்கு பவுட்ரை நாங்கள் வந்து சுக்கு எங்கள் அம்மா உருண்டை உருண்டை மாதிரி பண்ணி கொடுப்பாங்க, அப்படியே போட்டுப்பேன். இல்லைனா பவுட்ரை வாயில் கொட்டிடுவாங்க, ஒரு தண்ணி ஊற்றிடுவாங்க, அப்படியே முழுங்கிடும். சுக்கு தண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்ப சுக்கு பவுடரை போட்டுக்கிட்டோம்னாலும் தனியாக குடிச்சினாலும் சுகப்பிரசவம் தூண்டப்படும், செரிமான பிரச்சனை, நெஞ் நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் பிரச்சனைலாம் வராது. ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு டெலிவரி பெயினே வரலை அப்படின்றப்போ அதாவது கொஞ்சம் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு சுக்கு துண்டு எடுத்து ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க, ரெண்டு மிளகு, ஒரு சீரகம், அதாவது ஒரு பத்து சீரகம், பத்து சோம்பு, சரிங்களா? மல்லித்தூள், மல்லித்தழை, அந்த மல்லி சொல்லுவாங்கள்ல தனியா, அது போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை பாதியை எடுத்து கொஞ்சம் பனவெல்லம் ஆட் பண்ணி குடிங்க. டெலிவரி பெயின் வராதவங்களுக்கு கூட டெலிவரி பெயின் வரும். இது ஒரு டிப்ஸு. ரெண்டாவது, முருங்கை இடத்தோட வேறு, அந்த முருங்கை முருங்கை மரம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்க இலை, அதோட காம்பு ரெண்டுத்தையுமே நல்லா கிள்ளி ஒரு நல்லா ஒரு கிளாஸ் அளவு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிடணும். இந்த இந்த முருங்கைக்கீரையில் இருக்க சத்து வந்து சுகப்பிரசவம் ஆகிற பவர் கொடுக்கும். டெலிவரி பெயினை இமீடியட்டாக உங்களுக்கு வர வைக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டே இருக்கேன். டெலிவரி பெயின் வராதவங்களுக்கு கூட டெலிவரி பெயின் வரும், சரிங்களா? இதை கிராமத்து சைடில் ஒரு பொண்ணுக்கு டெலிவரி பெயின் வரலன்றப்ப இதுதான் எங்கள் வீட்டு சைடில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போது ரெகுலராகவே உங்களுக்கு டெலிவரி பெயின் வரலன்னா நல்லா சூடாக பொறுக்கிற சூட்டில் இடுப்புக்கு குனிஞ்சு நீங்கள் நல்லா ஊற்றணும். இடுப்பு கீழே குனிஞ்சு இடுப்பு மேலே ஊற்றுனீங்கன்னா டெலிவரி பெயின் வரும், இடுப்பு எலும்புகளாக தளர்ச்சி அடையும், குழந்தை ஆரோக்கியமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஹெல்த்தியாக பிறப்பாங்க. ரொம்ப நேரம் டெலிவரி பெயின் இழுக்காமல் கூட கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்துடும். மோஸ்ட்லி உங்களுக்கு டெலிவரி பெயின் வராததுக்கு காரணம் வந்து நாள் கம்மியாக இருந்தால் டெலிவரி பெயின் வராது. இல்லை உங்கள் உடம்புல ஏதாச்சும் சத்துக்கள் குறைவாக இருந்தால், வேலை செய்யாமல் ரெஸ்ட்லேயே இருக்கீங்க, எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்க, உணவில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறீங்க, ஒரு சின்ன எக்ஸசைஸ் கூட பண்ணாமல் இருக்கீங்க, ஒரு வெயிட் கண்ட்ரோல் கூட பண்ணவே இல்லை, இல்லை நல்லா நல்லா ஆழ்ந்து தூக்கம்லாம் பண்ணவே இல்லைன்றப்போ உங்களுக்கு டெலிவரி பெயின் வராது. ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தாலும் டெலிவரி பெயின்லாம் வராது. அதனால் ப்ரெக்னன்சி டைமில் மன அழுத்தத்தில் இருந்தால் கூட டெலிவரி பெயினை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது, டெலிவரி பெயினை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு டெலிவரி பெயின் வராது. நல்லா தூங்கணும், நல்ல ஒரு சில எக்ஸசைஸ்லாம் பண்ணணும், வெ வெயிட்டை கண்ட்ரோலாக வச்சுருக்கணும், உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும், விட்டமின் பற்றாக்குறை இல்லாமல் பார்த்துக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? இதை பண்ணிங்கனாவே உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்படி உங்களுக்கு டெலிவரி பெயின் வரல அப்படின்றப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ரசம் கொஞ்சம் சாதம் எடுத்துக்கணும். அதனால் சுக்கு, மிளகு, அது மிளகு எல்லாம் போடுறோம், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். அப்புறம் ஒரு நல்லா பக்கெட் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு ஒரு பெட்ஷீட் எடுத்து நல்லா அலசி அலசி அலசுங்க. ஒரு பெட்ஷீட் உங்களால் ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்க. அது மாதிரி பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்துடும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அது இப்போ இதெல்லாம் யார் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறேங்க.
எதாவது எனக்கு வந்து கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குன்றவங்க பண்ணக்கூடாது. ஆல்ரெடி ஸ்டிச்சஸ் போட்டிருக்கன்றவங்க, ட்வின்ஸ் பேபி வச்சிருக்கன்றவங்க பண்ணக்கூடாது. டாக்டர் வந்து என்னை எதுவுமே பண்ணக்கூடாது, ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லணும், ப்ளசண்ட்டாக ப்ரவிவாக இருக்குது, லோ லைன் ப்ளசண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறவங்க பண்ணவே கூடாதுங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு ப்ரெக்னென்ட் ஆகிருக்கேன், ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மூணு வருஷம் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் குழந்தை நின்று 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 இப்போ தான் தங்கியிருக்குன்றவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? நார்மல் டெலிவரி கூட ஆக கட்டி போகுது, குழந்தை நல்லபடியாக பிறந்தா போதும். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறது இருக்கவங்க ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி டாக்டர் டாக்டர் நான் ரொம்ப நேச்சுரலாக நார்மலாக இருக்கிறேங்க, எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நான் எல்லாத்தையுமே சாப்பிட்றேன், எல்லாமே பண்ணுறேன்றவங்க நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு ரெண்டு மூணு டாட்டு உள்ளங்கையில் விளக்கெண்ணெய் விட்டு நாக்கால் நக்கி குடு அப்படியே முழுங்கிடணும் பல்லு படாமல். இது மாதிரி பண்ணிங்கன்னா அது உள்ளே போயிட்டு மலமிளிக்கு மாதிரி செயல்பட்டு இதான் டெலிவரி பெயின் ஒன்பது மாதத்தில் இருக்கவங்க தான் பண்ணணும். முப்பத்தி ஏழு வாரங்கள் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் பண்ணணும். முப்பத்தி ஏழு வாரங்கள் முன்னாடி பண்ணக்கூடாது. சரிங்களா? முப்பத்தி ஏழு வாரங்கள். ஆனால் முன்னாடியே பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நார்மல் டெலிவரி ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இது மாதிரி பண்ணுறப்போ உடம்பு வயிறு லைட்டாக கீழே இறங்கும். அதே மாதிரி செர்விக்ஸ்லாம் ஓப்பன் ஆகும், பிறப்புறுப்புலாம் சாஃப்டாக மாறும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. சரிங்களா? அதனால் டெலிவரி ஆகணும் அப்படின்றப்ப பயப்படாதீங்க, அதனால் ஒன்றுமே கிடையாது. நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியுன்றதால கடவுள் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் பயப்படாமல் என்னால் முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த டெலிவரி பெயினை பற்றி பயம் இருந்தால் நம்மளை வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்காமல் சி செக்ஷனுக்கு கொண்டு போய் விட்டுரும். சி செக்ஷன் கொண்டு போய் விட்டாங்கன்னா வெயிட் போட்டுருவீங்க, தொப்பை நிறைய போட்டுரும், நிறைய நோய்கள் வேறு வந்துடும், நடக்க முடியாது, குதிக்கிறப்போ உட்காரப்பெல்லாம் அந்த அடி வயிறெல்லாம் வலிக்கும். இதெல்லாம் எதுக்கு வேண்டாம் இல்லையா? அதனால் பயப்படவே வேணாம், கடவுள் உங்கள் கூடயே இருப்பார். எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகாக ஆரோக்கியமாக கொழு கொழுன்னு நீங்கள் எந்த குழந்தை எதிர்பார்க்கல அந்த குழந்தை சரியான எடையில சரியான சத்தோடு ஒரு புத்திசாலியான குழந்தையா ஒரு ஹெல்த்தியான குழந்தையா, இப்போ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த கஷ்டம்லாம் இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அழகான குழந்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிறப்பாங்க. நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நார்மல் எல்லாருக்கும் நார்மல் டெலிவரி ஆகணும், எனக்கும் நார்மல் டெலிவரி ஆகணும், மாசமாக இருக்கிற எல்லா பொண்ணுங்களுமே சந்தோஷமாக இருக்கணும், எனக்கும் சந்தோஷம், நானும் சந்தோஷம், அந்த மாதிரி எல்லாருக்காகவும் வேண்டிங்கனாவே நீங்கள் மோஸ்ட்லி நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.